ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் பிரியாமதி. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அபிராமி பேசிய இந்த ஆடியோவை ஒரு தடவை கேட்டுட்டு வந்துருங்க. அவங்க குழந்தைய கொலை பண்ணதுக்கப்புறம் எப்படி கொலை பண்ணான்னு பேசியிருக்காங்க மேடம், கொஞ்சம் கேட்டு வந்துடுறீங்களா?
என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் 5 தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா. ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் 4 பெட்ஷீட் போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
5 மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
என்ன என்ன பயமே இல்லாம பேசுற? எனக்கு பயமா இருக்கு. சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. ரெண்டு பேரும் எங்கேயா ஊருக்கு போயிடலாம்.
அது நான் உன்னை ஓடி போகிறதுக்கோசரம் தானே இந்த பிளான் பண்ணேன். ஹவுஸ் ஓனர் இருக்காங்களா பாரு.
ராத்திரி 11 மணி ஆகுது. யாரும் அவங்களும் இருக்க மாட்டாங்க.
யாருமே இல்லைல்ல வெளியே?
யாரும் இல்லை.
சரி, எனக்கும் ஹோட்டலில் வேலை முடிய போகுது. முடிஞ்சிச்சு, நானும் வரேன். உங்க வீட்டுக்காரர் வருவாரா இப்போ?
வருவாரா என்னன்னு தெரியல எனக்கு.
சரி, வரலன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. நான் சொல்கிற இடம் வந்துடு, நம்ம காலைல ஓடி போயிடலாம்.
Okay okay.
கேக்குதா இல்லையா?
கேட்குது.
பயப்படாத, திரு திருன்னு முழிக்காத, லைட்லாம் ஆஃப் பண்ணி வை.
சரி ஓகே.
Abhirami Abhirami, இந்த பிரியாணி அபிராமியோட கேஸுக்கு நேற்று தான் நீதிபதி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காருங்க. ஆக்சுவலாக 2018 தன்னோட 7 வயசு பையனையும் 4 வயசு பெண் குழந்தையும் கொன்னுட்டு கள்ளக்காதலரோட தப்பிச்சு ஓடலாங்கிற பிளான் பண்ணி குழந்தைய கொன்றுருக்காங்க. தூக்க மாத்திரை கொடுத்து கொன்னவங்க. எனக்கு வந்து இவங்களை மரியாதை கொடுத்து பேசணும்னு எனக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லை. பட் ஸ்டில் பொது நாகரிகம் கருதி ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்மில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அவங்கள வாங்க போங்கன்னு கூப்பிட்டுருக்கேன். மற்றபடி சீரியஸாக எனக்கு இந்த கேஸ் பற்றி பேசுறதுலையும் சுத்தமாக இன்ட்ரெஸ்டே கிடையாது. அவங்க சாகலைன்னு, குழந்தை சாகலைன்னு தலகாணி வச்சு போட்டு அமுத்தி கொன்றுருக்காங்க. கொன்னுட்டு வீட்டை பூட்டி வச்சுட்டு வண்டி எடுத்து கிளம்பியிருக்காங்க. அப்போ கோயம்பேடில் வந்து ஒரு சிசிடிவி கேமராவில் பார்த்து மேடமை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட புனிதமான கேஸை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2016-17 காலகட்டங்களில் டிக்டாக் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சுங்க. எல்லாருமே டிக்டாக்ல விழுந்து கிடந்த காலம் அது. நானே 2 டிக்டாக் அக்கௌண்ட் வச்சிருந்தேன்னா பாருங்களேன் யூகேல இருக்கும்போது. அந்த மாதிரி ஃபுல்லாக டிக்டாக் டிக்டாக் டிக்டாக், இந்தியாவில் மட்டும் இல்லை உலகமெங்கும் டிக்டாக் புராணமாக இருந்த காலம். அப்போ யூடியூப்னா என்னன்னு தெரியாது. இன்ஸ்டாகிராமெல்லாம் சுத்தமாக எதுவுமே இல்லைங்க. இன்ஸ்டாகிராமில் அப்போ வந்து நம்ம போஸ்ட் மட்டும்தான் பண்ண முடியும். இப்படி ரீல் பண்ணுற ஆப்ஷன்ஸ் வேறு எதுவுமே கிடையாது. வாய்ஸ் ஓவர் பண்ணுறது எதுவுமே கிடையாது. சும்மா எக்ஸ் வலைத்தளம் மாதிரி சும்மா நீ போஸ்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஒரு ஃபோட்டோஸ் போட்டுக்கலாம், அந்த மாதிரி இருந்த காலகட்டம் அது. டிக்டாக்ல ஃபுல்லாக இருக்கும்போது இந்த அபிராமி அவங்களும் வந்து கொஞ்சம் தனக்கு வந்து ஆக்டிங் நல்லா வரும், ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட்டுன்னு நினச்சிட்டு கேவல கேவலமாக நிறைய வீடியோஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. நான் முடிஞ்ச அவங்களோட டிக்டாக்லேருந்து எடுத்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், இல்லை இந்த வீடியோலேயே நான் வீடியோ அட்டாச் பண்ணுறேன். அப்போ வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு பிரியாணி கடை இருக்குங்க. அங்கே பிரியாணி வேற லெவலில் இருக்குமா. அங்கே இருக்கிற பிரியாணி மாஸ்டர் தான் வாய் குளருது. பிரியாணி மாஸ்டர் தான் அந்த மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிறவங்க. டெய்லி பிரியாணி வாங்க போய் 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 பழக்கமாகி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு காதல் வந்துருச்சுங்க. இப்படி இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்ட் வந்து பேங்க்ல வேலை செய்யறாரு. ரெண்டு அழகான குழந்தைங்கள் இருக்கு. வீட்டு ஓனரம்மா தான் சொந்த குழந்தை மாதிரி தன்னோட சொந்த பொண்ணு மாதிரி இந்த அபிராமி அவங்கள பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி இருந்த சூழ்நிலையில தான் அவங்க காதலன் என்ன சொல்லிட்டாங்க, குழந்தைங்கள வந்து அவருக்கு ஏத்துக்கிறதுக்கு வந்து இஷ்டம் இல்லை, நீ மட்டும் வா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துமே டிக்டாக் போட்டிருக்கிறாங்க. அந்த பேர் பண்ணி போடுவாங்க இல்லையா டிக்டாக்கு, அந்த மாதிரி அந்த ரீமிக்ஸ் பண்ணி போடுறது, அந்த மாதிரி டூயட் எல்லாம் வந்து இவங்க இவங்க வீட்லேயும் அவங்க அவங்க வீட்லேயும் பயங்கரமாக போட்டிருக்காங்க. மேடம் அப்பத்துலேருந்தே வந்து தன்னை ஒரு பெரிய அழகியாக உணர்ந்த தருணம். ஃபுல்லாக அழகான நெயில் பாலிஷ் எல்லாம் போட்டிருப்பாங்க, கண்ணுக்கு மை போட்டிருப்பாங்க, ஹேர் ஸ்டைல் பண்ணி இருந்திருப்பாங்க. அதெல்லாம் வந்து இப்போது புதுசு கிடையாது. நேற்று கோர்ட்டுக்கு வந்தபோது பார்த்தீங்களா, அது புதுசு கிடையாது. மேடம் அப்பத்துலேருந்தே அப்படித்தான் தன்னை வந்து ஒரு யங் கேர்ளாவே ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்களும் வந்து லவ் மேரேஜ் தான். இவங்களும் இவங்க ஹஸ்பண்டும் லவ் மேரேஜ் தான். வீட்டை விட்டு ஓடி வந்து காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று நல்லா தான் ஃபேமிலி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க இந்த குழந்தைய கொன்னுட்டாங்களா, இவன் காதலனுக்காக குழந்தைய கொன்னுட்டாங்களா, கொன்னுட்டு இந்த ஆடியோ கேட்டுட்டு வந்தீங்களே, எப்படி கொஞ்சம் கூட உணர்ச்சியே இல்லாம ஒரு ஃபீலிங்கே இல்லாம எப்படி அசால்ட்டா பேசுறாங்க பாருங்களேன். ஏதோ ஒரு எறும்பை கொன்னுட்ட மாதிரி, நம்ம எறும்பை மிதிச்சா கூட அச்சோ மிதிச்சிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ற ஆளு இந்த மாதிரி குழந்தைய கொன்னுட்டு ரொம்ப அசால்ட்டா பேசியிருக்காங்க பாருங்களேன். அந்த கேஸுக்கு தான் தீர்ப்பு நேற்று வழங்கியிருக்காரு. அவங்க தன்னோட மூஞ்சியை வந்து கருப்பு கலர் துப்பட்டாவால மூடிட்டு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அப்ப நீதிபதி பார்த்து கேட்ட ஃபர்ஸ்ட் கேள்வி, உங்களுக்கு யார் வந்து இந்த ஷால் கொடுத்தா, துப்பட்டா எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. யார் கொடுத்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு காவல் அதிகாரி வந்து நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஒரு லேடி போலீஸ். அப்போ வந்து சொல்லியிருக்காங்க, எதுக்கு கொடுக்குறீங்க, ஒரு குற்றவாளிக்கு எதுக்கு தேவையில்லாம இன்னொரு ட்ரெஸ் இப்படி எக்ஸ்ட்ரா துப்பட்டாவெல்லாம் கொடுக்குறீங்க, அவங்க வர்ற வழியில அவங்களே கழுத்து நெரிச்சு கொன்னுட்டா அதுக்கு என்ன பண்றது, இந்த மாதிரி தவறுகள் இனி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி துப்பட்டாவை வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியில தீர்ப்பு முடிஞ்சு வரும்போது பார்த்துருந்தீங்கன்னா சும்மா வெறும் கையை வச்சுதான் அழுதுட்டு இருந்திருப்பாங்க அபிராமி. அந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம நியூஸ்ல நிறைய பார்த்தோம் இல்லையா. இவங்க எப்படி கருணையோட இந்த தீர்ப்பு மாத்தி வழங்குங்கன்னு கேக்குறாங்கன்னு எனக்கு மனசே வரல. தான் குழந்தைங்களே இறந்துட்டாங்க, இறந்ததுக்கு அப்புறம் நான் எதுக்கு உயிர் வாழணும்னு நினைப்பாங்க பேரண்ட்ஸ். ஆஸ் அ பேரண்ட்ஸ் எல்லாரும் அப்படிதானே நினைப்போம். குழந்தையே இல்லை, இந்த வாழ்க்கையே குழந்தைங்களுக்காக தான் வாழ்றோம், குழந்தை இல்லாம என்னடா அப்படின்னு நினைப்போம். ஆனா இவங்க நேத்து வந்த போது கூட அழகா நெயில் பாலிஷ் போட்டு, என் நெயில பாருங்க, நான் நெதர்லாண்டில் இருக்கேன், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற நம்ம கூட இந்த மாதிரிலாம் பண்றது இல்லை, ஹேர் கலரு அப்புறம் போட்டுட்டு கிளிப்புங்க, அவ்வளோ கிளிப்பு அழகழகாக குத்தி ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு தீர்ப்பு கேட்கறதுக்கு மேடம் வந்திருக்காங்க. வந்து அவங்க ஃபர்ஸ்ட் குற்றவாளி A1 இவங்களா, A2 வந்து அந்த மீனாட்சி சுந்தரம் பிரியாணி மேன். அவங்களும் ரெண்டு பேரும் பயங்கரமாக அழுத வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்போம். ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க இந்த அபிராமிக்கு. அப்புறம் 15,000 வந்து இது பெனால்ட்டி மாதிரி போட்டிருக்காங்க. அதை கட்ட தவறிட்டா 3 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு என்னமோ எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த தீர்ப்பு வந்து எனக்கு ஓகே இல்லைங்க. இவ்வளோ நல்ல துடி துடிக்க மரண தண்டனை கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன். அவ ஜெயிலுக்குள்ள அழகாதான் லிப்ஸ்டிக்கு நெயில் பாலிஷ் எல்லாம் அடிச்சுட்டு சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கா. தயிரெல்லாம் வாங்கி குடிப்பான்னு நேற்று நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல எல்லாம் போட்டிருந்தாங்க. அவ கூட ஜெயிலில் இருந்த மக்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க போல, நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அப்புறம் ஆக்சுவலாக அவ கொலை பண்ணது 2 நாளும் போன உயிர் 3ங்க. அபிராமியோட தம்பி தற்கொலை பண்ணி இறந்திருக்காரு. அவரு ரொம்ப நல்ல மனுஷன், அவங்க குடும்பமே நல்ல மனுஷன். இவ இப்படி இருக்குங்கிறதுக்காக எல்லாரும் அந்த மாதிரி இருக்க முடியாது இல்லையா? என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காங்க. 2 பேர் லவ் பண்ணி வீட்டில் கல்யாண பேச்சு எடுக்கலாம்னு சொல்லி கல்யாண பேச்சு எடுக்கும்போது இது அபிராமியோட தம்பி அப்படின்னு தெரிய வந்தோடனே பொண்ணு கொடுக்கல. யாரா இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க தானே, நம்ம குழந்தையா இருந்தா நம்ம பொண்ணை நம்ம கொடுப்போமா மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவர் அதனால தம்பி ரொம்ப வெக்ஸ் ஆகி தம்பியும் தற்கொலை பண்ணி இறந்துட்டாருங்க. அந்த குற்ற உணர்வு கூட கொஞ்சம் கூட இல்லைங்க, பெத்த பிள்ளைங்க மேலேயே இல்லை. அப்புறம் என்ன. ஆனா அவங்க அப்பா ரொம்ப பாவங்க. அந்த இவங்களோட மேடமோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பாவங்க, ரொம்ப நல்ல மனுஷன். அந்த குழந்தைங்க இறந்தது துக்கம் ரொம்ப தாங்க முடியாம அப்ப ரஜினிகாந்த் எல்லாம் அவரை கூப்பிட்டு ஆறுதல் எல்லாம் சொன்னாங்க. எப்படி இருந்திருக்கும், தான் வீட்டுக்கு வந்தோடனே குழந்தைங்க இறந்து கிடக்குது, ஒய்ஃபை ஆளை காணோம் அப்படிங்கும்போது அந்த மனநிலை எப்படி இருந்திருக்கோ அவருக்கு. அதுவும் இல்லாம எப்பயுமே அவர் வந்து கொஞ்சிட்டு தான் ஆஃபீஸ் போவாராம், முத்தம் கொடுத்துட்டு தான் ஆஃபீஸ் போவாராம் குழந்தைங்களுக்கு. இவ வந்து தூக்க மாத்திரை கொடுத்து கொண்டிருக்காள்ல, அதனால தெரிஞ்சு போயிருமோ என்னமோன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், தூங்கிட்டு இருக்கிறாங்க குழந்தைங்க, டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்லி அந்த ஹஸ்பண்டை எனக்கு சொல்றதுக்கே முடியலங்க. இந்த கேஸ் வந்து ஆக்சுவலாக செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருந்தது 2018ல இருந்து. அங்கே வந்து இப்போ மாவட்டம் பிரிஞ்சதுனால இது காஞ்சிபுரத்துக்கு மாற்றி இப்போ இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ தீர்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த கேஸு கண் முன்னாடியே எல்லா ஆதாரமும் இருக்கு. கொன்னதை அவங்களும் ஒத்துருக்காங்க, அபிராமியும் ஒத்துருக்காங்க. 2 பேர்த்தையும் இமீடியட்டா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு கண்ணுக்கு எதிராக சாட்சி இருந்தும் எதுக்காக இத்தனை வருஷம் வேஸ்ட் பண்ணாங்க? ஒரு மாசத்திலேயே தீர்ப்பு வழங்கியிருக்கலாம். இப்படி போச்சுன்னா அப்புறம் இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இல்லாமல் இருந்தால் அப்புறம் இந்த மாதிரி பல கொலைகள் நடக்கத்தான் செய்யும். மேலும் என்ன நடக்குதுங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். Tune to Priya. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.